நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலில் வனிலா ஹார்ட் குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். இது குழ குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானதுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும் இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், டீக்கு எடுத்துக்கலாம், காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் வரைக்குமே இது கெட்டு போகாது. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் பண்ண போகிறோம். முதல்ல பட்டர் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பட்டர் தேவைப்படாது. நமக்கு நெய்க்காக நம்ம பட்டர் உருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை கப் நெய் நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வேணால் முதல்ல பட்டர் உருக்கிட்டு அதிலேருந்து ஒரு அரை கப் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கப்புறம் சுகர் ஒன் பை த்ரீ கப்பை நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிங்க அப்படின்னா அரை கப் பவுடர் வரும். நமக்கு அரை கப் பவுடர் சுகர் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மைதா போட்டுக்கலாம், இல்லைனா கோதுமை மாவு, அதுக்கப்புறம் பவுடர் சுகர், உப்பு, அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா கொஞ்சம் மட்டும் போடுங்க. உப்பு வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு தான் போடணும். அதாவது கொஞ்சம் மட்டும் போடணும். ரொம்ப ஓவராக போட்டிங்க அப்படின்னா அது சால்ட்டு குக்கீஸ் மாதிரி ஆகிடும். இப்போது வனிலா எசன்ஸ் போடுறோம். கடைகளில் வனிலா எசன்ஸ் கிடைக்கும், இல்லைன்னா வனிலா பவுடர் கூட கிடைக்கும். நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு நல்ல சாஃப்டாக மாவு வந்து பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்போ தான் மாவு எல்லா இடத்துலையுமே அந்த நெய் படும். இந்த அரை கப் நெய்யுமே நமக்கு தேவைப்படும். அரை கப் அப்படிங்கிறது வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கம்பைன் ஆகி வந்துட்டுருக்கு. கொஞ்சம் பிடிக்கிறது உதிர்ற மாதிரி இருந்ததுன்னா இருக்கிற வந்து நெய்வே கொஞ்சம் ஊற்றி பிடிச்சிருங்க. ஒரு சில மைதாக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் அதிகமாக தேவைப்படும், இல்லைனா குறைவாக தேவைப்படும், அவ்வளோதான். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு டேபிள் இருந்ததுன்னா க்ளீனான டேபிள், அது மேலே கூட நீங்கள் இந்த மாவு போட்டுட்டு ஷேப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பிளேட் இருந்தனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஷீட்டில் வை வைக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். அதனால தான் இது வந்து ஒரு பேக்கிங் ஷீட் தான். டோலாம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நம்ம கிராக்கே இல்லாமல் ஷேப் பண்ணி எடுத்துக்கணும். கையிலேயே நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் சப்பாத்தி ரோலர் இருந்துச்சுன்னா அதில் கூட ஈவனாக ஈவனாக ரோல் பண்ணிவிடுங்க. இதுலேயே நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் ஊற்றி நீங்கள் பிசைய வேண்டியிருக்கும். இதில் நட்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். முந்திரியை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸோ இப்போது நான் வந்து ஹார்ட் ஷேப்பில் ஒரு மோல்டு எடுத்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் ரவுண்டோ எந்த ஷேப் உங்கள்கிட்ட இருக்கோ அதில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மோல்டில் கொஞ்சம் மாவு வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக டீமோல்ட் பண்ண வருதும். அதாவது இந்த மாவில் நீங்கள் வந்து டிப் பண்ணிவிட்டு பண்ணணும். இல்லை அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். டீமோல்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு இதே மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். குக்கீஸ் வந்து நான் ஏலக்காய் ஃப்ளேவரில் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பட்டர் ஷீட்டில் நம்ம வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ரிமைனிங் மாவு இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம டைரெக்டாக பேக் பண்ண வேண்டியதுதான். இதை வந்து ப்ரீஹீட் பண்ண அவன் இல்லை ஓடிஜியில் வைக்க போகிறோம். ப்ரீஹீட்டிங் டைம் அப்படின்னா டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில், பேக் பண்ணுறது ஒரு fifteen to twenty minutes one eighty டிகிரியில். கடாய் ப்ரெஷர் குக்கர்னா டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், இது பேக் ஆகும்போது ரெண்டு ராடுமே வந்து ஆனில் இருக்கணும். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணுன்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.